கர்த்தரை பிரியப்படுத்தும் வழிகள் அல்ல அல்லது தேவனை பிரியப்படுத்தும் வழிகள். எதற்காக நம்ம வந்து தேவனை பிரியப்படுத்த வேண்டும்? நமக்கு எதெல்லாம் நம்ம தகுதியற்றவர்களாக இருந்தோமோ அவைகள் எல்லாவற்றிற்கும் நம்மளை தகுதி உள்ளவர்களாய் மாற்றி நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறதுனால அவருடைய அன்பை நமக்கு இன்னும் அதிக அதிகமாக வெளிப்படுத்துறதுனால நமக்குள்ளாக ஒரு வாஞ்சை வந்து எழும்பும். கர்த்தருக்கு பிரியமானபடி நடந்து கொள்ள வேண்டும், என்னுடைய செய்கைகள் கர்த்தரை பிரியப்படுத்துவதாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நமக்குள்ள தோணும் இல்லையா? என் தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். யார் சொல்றான்? தாவீது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். கர்த்தர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அவர் நிச்சயமா இருக்கிறாரு, அவர் நிச்சயமா எனக்கு பலன் அளிப்பார் அப்படின்னு நீ நம்பினாலே என்ன, கர்த்தர் வந்து ரொம்ப பிரியப்படுவார். பரவாயில்ல, என் மகன் வந்து என்னை விசுவாசிக்கிறான், இவ்வளவு பெரிய கஷ்ட காலத்திலயும் என்னை விசுவாசி என்னை விசுவாசிச்சு அவன் எனக்காக காத்து கொண்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார்? கர்த்தர் உண்மையில பிரியமாய் இருப்பார் இல்லையா? ஒன்னு சாமுவேல் பதினஞ்சு இருபத்தி ரெண்டு. அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ? பலிகளை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். சரி, இப்ப என்ன சொல்றாரு சாமுவேலு? கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறதை காட்டிலும் இந்த சர்வாங்க தகன பலி அப்புறம் தகனங்களும் சர்வாங்க தகனங்களும் சர்வாங்க பலிகளும் வந்து கர்த்தரை வந்து பிரியப்படுத்துமோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, கர்த்தருக்கு வந்து நம்ம ஒரு பலி கொடுத்துட்டா போதும், இல்ல கர்த்தருக்கு நம்ம வந்து காணிக்கை செலுத்திட்டா போதும், கர்த்தர் அதுலதான் வந்து பிரியமா இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நீ என்னதான் காணிக்கை செலுத்தினாலும், என்னதான் நீ துதிச்சாலும், என்னதான் நீ ஆராதிச்சாலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியல அப்படின்னா அது எல்லாமே என்னது? விருதாதான். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதுனா என்னதுங்க? கர்த்தருடைய வார்த்தைக்கு எப்படி கீழ்ப்படியணும்? கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை செய்யணும். கர்த்தர் போன்னு சொன்னா போகணும், கர்த்தர் செய்யாதன்னு சொன்னா செய்யக்கூடாது. இதுதான் வந்து கர்த்தரை கீழ்ப்படுகிறதுக்கான வழிகள். அது எப்படிங்க தெரியும் அவர் என்ன செய்ய செய்யாதன்னு சொல்றாரு அப்படின்னா? முன்னாடி சொன்ன பாயிண்ட் போலதான் என்ன பண்ணணும், நீ முதல்ல கர்த்தரோட ஒரு உறவை வளர்க்கணும். அதுக்காக கர்த்தர் பேசுறதை கேட்கறதுக்கு என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் உறவை வந்து வளர்க்கணும். சங்கீதம் நாற்பது எட்டு படிச்ச இல்லையா, என்ன சொல்றாங்க? என் தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது என்று சொன்னேன். கர்த்தரை பிரியப்படுத்துறதுக்கு என்ன சொல்றான்? உங்களுடைய நியாயப்பிரமாணம் என்னுடைய உள்ளத்திற்குள் இருக்கிறது அப்படின்னு சொல்றான். என்ன பண்ணணும்? கர்த்தருடைய பிரமாணங்களை நாம எப்பொழுதுமே நம்மளுடைய இதயத்துல வைத்துக் கொள்ளணும். எந்த காரியம் செய்தாலுமே இது கர்த்தருக்கு பிரியமானதா அப்படின்ட்டு யோசிச்சு நம்ம என்ன பண்ணணும், செய்யணும். ஏன்னா பத்து கற்பனைகள் வந்து உனக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நீ என்ன பண்ணலாம், கர்த்தரை வந்து பிரியப்படுத்தலாம். அதன் மூலியமா நீ என்ன பண்ற, அந்த பத்து கற்பனைகளை வந்து நீ கீழ்ப்படுகிற, அதன்படி செய்யற அப்படின்னா நீ என்ன பண்ற, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை அது, இதெல்லாம் செய்யாத அப்படின்றாரு. அப்படி என்ன பண்ற, அதெல்லாம் செய்ய மாட்ற. நீ உன்னால ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்ய முடியாம இல்லைனாலும் நீ என்ன பண்ற, அட்லீஸ்ட் அதுக்கு ஒரு ட்ரையாவது பண்ற. அப்ப என்ன பண்ணுவார் கர்த்தர், அதன் மேல பிரியமா இருப்பார். நீ பண்ணக்கூடிய காணிக்கை செலுத்தினாலும், என்னதான் நீ துதிச்சாலும், என்னதான் நீ ஆராதிச்சாலும் கர்த்தர் வந்து பிரியமா இருக்கிறது இல்ல, நீ அவருக்கு கீழ்ப்படுகிறதில் தான் அவர் பிரியமா இருக்கிறார். என் மகன் நான் சொல்றதெல்லாம் செய்யறான், எனக்கு பிடிக்காதவைகளே அவன் வந்து என்ன பண்ண மாட்டான், செய்ய மாட்டான். நான் நில்லுன்னு சொன்னா நிக்கிறான், நான் நடன்னு சொன்னா நடக்கிறான் அப்படின்னு தான் என்ன பண்றாரு கர்த்தர் வந்து விரும்புறார். அவர் சொல்வதை நாம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். அடுத்து இயேசு என்ன சொன்னார்? மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்பது. இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இப்ப என்ன சொல்றார் இயேசு? உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப இது முதலாம் பிரதான கற்பனை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பழைய ஏற்பாடுல பத்து கற்பனைகள் கொடுக்கப்பட்டது. அதை என்ன பண்றாரு இயேசு? ரெண்டா சுருக்கி நமக்கு இங்க வந்து கொடுத்திருக்காரு. இந்த ரெண்டு கற்பனையை நம்மளோட இதயத்துல வைத்து நம்ம என்ன பண்ணணும்? சங்கீதக்காரன் சொல்றது போல உம்முடைய கற்பனைகளை என் இதயத்தில் வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றது போல நமக்கு பத்து கற்பனையும் நம்ம மெமரி பண்ணி நம்மளோட இருதயத்தை வைக்கணும்னு இல்லை. இயேசு என்ன சொல்றாரு? இது ரெண்டு தான் பிரதான கற்பனை, இது ரெண்டுத்தையும் நீ என்ன பண்ணு, ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அதை சின்னதாக்கி கொடுக்குறாரு. அப்ப இது ரெண்டுத்தையும் நம்மளோட இருதயத்துல வைத்து அதற்கேற்றபடி நம்ம செயல்பட்டோம் அப்படின்னாலே கர்த்தரை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? பிரியப்படுத்துவோம். இயேசு ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு? உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீ வெறும் வந்து கர்த்தரிடத்துல என்ன பண்ண, வெறும் அன்பு கூறுறேன்னு மட்டும் இல்ல, உன் முழு இருதயத்தோடும் உன்னோட மொத்த இருதயத்தோடயும் நீ என்ன பண்ணணும்? அவரை அன்பு கூறணும். உன்னுடைய மொத்த ஆத்மாவோட மொத்த மனதோடும் இது எல்லாமே கனெக்டட் பாருங்க. ஒன்னொன்னு ஏதாச்சும் ஒண்ணு வந்து வேற ஒண்ணு வந்து அன்பு கூர்ச்சு அப்படின்னாலும் எல்லாமே டெஸ்ட்ராய் ஆயிடும். நீ என்ன பண்ணணும்? இது மூணுத்துலயுமே என்ன பண்ணணும்? முழு மனதோட நீ என்ன பண்ணணும்? கர்த்தரை வந்து அன்பு கூறணும். இது முதலாம் பிரதான கற்பனை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இதுதான் என்னது ஃபர்ஸ்ட்? எது ஃபர்ஸ்ட்? தேவனை அன்பு கூறுவதுதான் ஃபர்ஸ்ட். செகண்ட்ல இருக்கிறத தூக்கி ஃபர்ஸ்ட்ல போட்டு ஃபர்ஸ்ட்ல இருக்கிறத தூக்கி செகண்ட்ல போட்டாலும் என்னதான் அதுக்கு பேரு? பாவம் தான். ஃபர்ஸ்ட் நான் எல்லாரையும் அன்பு கூறுறேன், அதுக்கப்புறமா நான் தேவனை அன்பு கூறுறேன் அப்படின்னாலும் என்னது அதுக்கு பேரு? பாவம். ஃபர்ஸ்ட் யார் அன்பு கூறணும்னு சொல்றாரு இயேசு? தேவனை அன்பு கூற வேண்டும் சொல்றாரு. ஏன்னா இது முதலாம் பிரதான கற்பனை, இதுதான் ஃபர்ஸ்ட், இதுதான் எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் அப்படின்றாரு. கர்த்தரை முதலாவது அன்பு கூறுறதை விட்டு நீ வேற எந்த மனுஷன் அந்த இடத்துல வச்சாலும் அதுக்கு பேர் என்னதான்? பாவம் தான். அப்ப கர்த்தர் என்ன பண்ணுவாரு? எனக்கு நீ அந்த முதல் இடத்த கொடுக்கல இல்லையா, அப்ப நீ யாரை முதல் இடத்துல வச்சிருக்கிறியோ அவங்களே உன்னுடைய வாழ்க்கையை வந்து என்ன பண்ண சொல்லு, தீர்மானிக்க சொல்லு, நான் தீர்மானிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் என்ன பண்ணிடுவாரு? ஒரு ஸ்டெப்பு பின்னாடி போயிடுவாரு. ஒரே அடியா விட்டு போயிட மாட்டாரு, ஒரு ஸ்டெப்பு பின்னாடி போயிடுவாரு. நீ அங்க ஃபர்ஸ்ட் டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வாப்பா என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாரு? ஒரு ஸ்டெப்பு பின்னாடி போயிடுவாரு. எப்பவுமே ஃபர்ஸ்ட் நம்ம யாரை தேடணும், யார்கிட்ட கேட்கணும்? கர்த்தர் இடத்துல அன்பு கூர்ந்து கர்த்தரை தான் நம்ம எல்லா இடத்துலயும் என்ன பண்ணணும்? முன்னிலையில வைக்கணும். இல்ல சிலர் இப்படி பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் நான் என்ன அன்பு கூர்ந்துருக்கிறேன் அதுக்கப்புறமா நான் கர்த்தரை அன்பு கூர்றேன் அப்படின்வாங்க. கர்த்தருக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நீ உன்னையே அன்பு கூர்ற அப்படின்னாலும் அதுவும் என்னதான்? பாவம் தான். ஏசு என்ன சொல்ல, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே உன்னை நீ அன்பு கூறுவது போல கர்த்தரை அன்பு கூறு அப்படின்னு சொல்லல. உன் தேவனாகிய கர்த்தரை உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுதான் சொல்ல. இல்லைன்னா உன்னை நீ ஃபர்ஸ்ட் நேசிக்கிறதுக்கு முன்னாடி நீ யாரை நேசிக்கணும்? கர்த்தரை தான் நேசிக்கிறோம். ஏன்னா நீ அவரை ஃபர்ஸ்ட் நேசிச்சாதான் உன்னையே நேசிக்க முடியும் இல்லையா? செகண்ட் பாயிண்ட் என்ன சொல்றாரு? இதுக்கு ஒப்பா இருக்கிற இரண்டாம் கற்பனை, இதுக்கு ஒப்பா இருக்கிற இது மாதிரி அடுத்தது என்ன அப்படின்னா உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் நீ அன்பு கூறுவாயாக என்பதே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப ஃபர்ஸ்ட் நீ கர்த்தர் அன்பு கூற ஆரம்பிச்சேன்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா நீ உன்னை அன்பு கூற ஆரம்பிச்சிருவ. அப்போ உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல ஃபர்ஸ்ட் நீ உன்னை அன்பு கூர்ந்துட்டியா, கர்த்தர் அன்பு கூறுறது மூலியமா உன்னை நீ அன்பு கூர்ந்துட்ட. அப்ப அடுத்து என்ன பண்ண போற? உன்னிடத்தில் நீ எப்படி அன்பு கூறுறியோ அதே போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர கர்த்தரிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக அப்படின்னு என்ன என்ன சொல்ல இயேசு அப்படின்னு சொல்ல. ஏன்னா கர்த்தருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அன்பு வந்து அது தனி, அது ஸ்பெஷல். அது எப்பவுமே என்ன பண்ணணும்? செப்பரேட்டா இருக்கணும். கர்த்தருடைய அன்பு, கர்த்தருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அன்பு என்னது? எப்பவுமே செப்பரேட். மற்றவர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அன்பு எப்பேற்பட்ட அன்பு? நம்ம நாமக்கே நமக்கே கொடுக்கக்கூடிய அன்பை தான் என்ன பண்ணணும்? நம்ம மற்றவர்களிடத்துல கொடுக்கணும். அப்ப நமக்கு வந்து நம்ம அவ்வளவு ஸ்பெஷலான அன்பை நமக்கே நம்ம கொடுத்துக்க கூடாது. யாருக்கு கொடுக்கணும்? கர்த்தருக்கு கொடுக்கணும். சிலருக்கு வந்து செல்ஃப் லவ் வந்து ரொம்ப அதிகம். அவங்கள தான் அவங்களுக்கு ரொம்ப நேசிக்கும். யார் சொன்னா என்ன, யார் கண்டுக்கலன்னா என்ன, எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் தான் என் வாழ்க்கைக்கு ராஜா, தானே மந்திரி தானே ராஜான்னு வாங்க இல்லையா? அது போல சிலர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப செல்ஃப் லவ்ல மூழ்கி நான் தான், எனக்கு என்னதான் ரொம்ப பிடிக்கும், யாருக்கு என்ன பிடிக்குதோ இல்லையோ அப்படின்ற மாதிரி வாழ்வாங்க. ஆனா அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தரை தான் நம்ம என்ன பண்ணணும்? முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறணும். சிலர் இப்படியா இருப்பாங்க, அவங்கள பிடிக்கவே பிடிக்காது, அவங்களுக்கு ரொம்ப வெறுப்பாங்க அவங்கள. ஐயோ நான்லாம் ஒரு இதுவா, நான் வந்து இப்படி இருக்கிறேனே, நான் வந்து அப்படி இருக்கிறேனே. ஒரு பக்கம் என்ன பண்ணுவாங்க, ஒரே அடியா முழுமையா அவர்களை வெறுக்கிறவர்களும் இருக்கிறாங்க, ஒரே அடியா அவர்களை தாங்களே அன்பு கூறுகிறவர்களும் இருக்கிறாங்க. இந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகக்கூடாது, அந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகக்கூடாது. நடுவுலயே என்ன பண்ணணும்? கர்த்தரை முதலாவது என்ன பண்ண வேண்டும்? அன்பு கூற வேண்டும். அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்கா உன்னை நீ அன்பு கூறுறது வந்து என்ன ஆயிடும்? கரெக்டான லெவல்ல இருக்கும் இல்லையா? அது போல உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் நீ வந்து அன்பு கூறணும். இயேசு அப்படித்தானே வாழ்ந்தாரு. முதலாவது கர்த்தரை வந்து அன்பு கூர்ந்தார். அதுக்கப்புறம் அவரை அவர் அன்பு கூறுகிறது போல அவரை சுற்றி இருந்தவர்கள் எல்லாரையும் அன்பு கூர் அன்பு கூர்ந்து வாழ்ந்தார். உன் எதிரியா இருந்தாலும் என்ன சொல்றாரு அவரு? உன் எதிரியையும் நீ வந்து அன்பு கூறு அப்படின்றது போலதான் சொல்றாரு. அப்போ மற்றவர்களை நீ நேசிக்கிறது மூலியமா கர்த்தர் என்ன படுவாரு? பிரியப்படுவார். இதெல்லாம் நம்ம கர்த்தரை பிரியப்படுத்தும் வழிகள் நம்ம பார்க்கும்போது தான் யாரை ரிசம்பிள் பண்ற மாதிரி இருக்குது? இயேசு கிறிஸ்துவை ரிசம்பிள் பண்ற மாதிரி இருக்கு. அப்ப இதை சுருக்கி நம்ம என்ன சொல்லலாம்? இயேசு கிறிஸ்துவை போல் வாழ்வது எப்படி அப்படின்னா நம்ம வந்து சொல்லலாம். கர்த்தரை பிரியப்படுத்தணும்னா எப்படிங்க பிரிய பிரியப்படுத்துறது? ஒரே லைன்ல சொல்லணும்னா இயேசு கிறிஸ்துவை போல வாழ் சொல்லாமா? கர்த்தரை எப்படி பிரியப்படுத்துவது? இயேசுவை போல் வாழ்ந்தால் கர்த்தரை பிரியப்படுத்த முடியும் இல்லையா? அப்ப இது நான் சொன்ன எல்லா பாயிண்ட்டுமே என்ன பண்ணாரு? இயேசு கிறிஸ்து பண்ணார். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்? விசுவாசம். கர்த்தர் இருக்கிறார் என்பதை அவர் விசுவாசித்தார். கத் அவர் ஜெபிச்சா கர்த்தர் கேட்பார் என்பதை விசுவாசித்தார். ஏன்னா இயேசு கிறிஸ்து ஜெபிக்கும் போதெல்லாம் பார்த்துருக்கிறீங்களா? ஐயோ ஐயோ கர்த்தாவே என் ஜெபத்தை நீங்க கேட்பீங்களோ மாட்டீங்களோ தெரியல, ஆனால் நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு ஒப்பாரி வச்சு அழுதாரா? இல்ல என்ன சொன்னார்? கர்த்தாவே நீர் என் ஜெபத்தை கேட்பீர் என்று நான் அறிவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருடைய எல்லா ஜெபத்தையும் என்ன பண்ணுவார் அவரு? ஸ்டார்ட் பண்ணுவார். அப்பா நான் ஜெபிச்சா நீங்க கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க பதில் அளிப்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி தான் இயேசுடைய ஒவ்வொரு ஜெபத்தையும் நீங்க எடுத்து வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா முதல் வரியே அதுதான் இருக்கும். தகப்பனே நீர் என்னை கேட்கிறீர் என்பதை நான் அறிவேன், நீர் எனக்கு செவி கொடுக்கிறீர் அப்படின்றது போலதான் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாரு? ஆரம்பிப்பார். அவர் என்ன விசுவாசிச்சார்? தேவன் ஒருத்தர் இருக்கிறார், என் பரமபிதா இருக்கிறார், நான் ஜெபிச்சா அவர் எனக்கு செவி கொடுப்பார். செவி கொடுக்கிறது மாத்திரம் இல்லை, அந்த ஜெபத்திற்கு அவர் பதிலும் அளிப்பார் அப்படின்னு அவர் விசுவாசத்தோடு தான் அந்த ஜெபத்தை என்ன பண்ணுவார், எப்பவுமே ஆரம்பிப்பார். அதே போல கர்த்தருக்கு அவர் கீழ்ப்படிந்தவராய் வாழ்ந்தார்.